பிரான்ஸ் தேசத்து அந்நியன், அந்நியன் அந்நியன்னா உங்களுக்கு தெரியும்ல, அந்நியன்னா வெளிநாட்டுக்காரன் கிடையாது. இந்த அந்நியன் வந்து அந்நியன் படத்தில் வந்து ரெமோவா, என்னது இந்த இவர் டாக்டர் திவாகர் வந்து சொல் அப்படின்ற மாதிரி இல்லை, இருக்கிற நாலு சப்ஸ்கிரைபரும் ஓடுவாங்கன்றதுனால அந்த விஷப்பரிச்சைக்கு நான் தயாராகலை.
ஆமா. Good good.
So அதனால் வந்து அந்நியனில் வந்து ரெமோவா இருப்பார், அதுக்கப்புறம் வந்து திடீர்னு வந்து அந்நியனாக மாறுவார். அந்த மாதிரி ஆகலாம் நிறைய. அதுக்கு பேர் வந்து ஸ்பிளிட் பர்சனாலிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ, ஆ.
ஸோ ஃப்ரான்ஸில் இப்படி ஒரு பைத்தியம் ஒன்று வந்து என்ன பண்ணியிருக்கு, பைத்தியம் தான் சொல்ல முடியும்.
ஆமா, அவ்வளோதான்.
சரி, பைத்தியம்னா அதை எப்படி நீங்கள் பைத்தியம்னு சொல்கிறோன்னு, அப்புறம் பைத்தியத்தை பைத்தியம்னு சொல்லாமல் வேற என்னன்னு சொல்ல முடியுன்றது தான். இந்த இவர் ராமதாஸ் ஒரு இதில் சொல்லியிருப்பார்.
சொல்லுங்க.
அவர் வந்து கல்யாணத்துக்கு இவர்கிட்ட போய் கவுண்டமணிகிட்ட போய் பத்திரிக்கை வச்சாராம்.
ஆ. ஓகே.
பத்திரிக்கை வச்சுட்டு பார்த்தா அவங்க கவுண்டமணி வீட்டில் ஒரு நாய் வீடு வந்துருக்குது.
ம், ம்.
இவர் என்ன பண்ணது, அந்த நடிகர்கள்லாம் நாய் வச்சிருக்கும் போது யாராவது செல்லக்குட்டி, புஜ்ஜுக்குட்டி, பப்பி கிப்பி புசி கிசின்னு ஏதோ பேர்லாம் வச்சுருப்பாங்க இல்லையா?
ஆமா. ம். அப்படிதான் கூப்பிடணும்.
ஸோ அந்த மாதிரி இவர் என்ன நினச்சிருக்கிறாரு, நாய்க்கு என்னங்க பேர் அப்படின்னு இவர் வந்து கேட்டிருக்காரு.
ம். ஆ. ஓகே. ம். அதுக்கு பேர் சொல்ல வேண்டியதுதான்.
யாரு?
ஆமா.
கவுண்டமணிக்கிட்ட.
ஆ.
நாய்க்கு என்ன பேர், நாய்க்கு நாய் தான் பேர் அப்படின்ட்டு இருக்காரு அவரு. இதை வேற ஞாபகம் வச்சு அதை வேற கூட்டுக்கிட்டு நாய் தான் அது அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம், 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 ம். ஓகே.
ஸோ கவனம் இதுவாக சொல்லுவாங்க. அதனால் இந்த இந்த பெயர்கள் இந்த இது விஷயங்கள்லாம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இதுக்கு ஒரு ஒரு புது புது டேர்ம்ஸ், புது புது விஷயங்கள்லாம் பண்ணி அது வந்து ஒரு காம்ப்ளிகேட் பண்ணுறது ஒரு விஷயம். பட் ஆனால் ஃப்ரான்ஸில் ஒரு ஒரு அந்நியன் ஸ்பிளிட் பர்சனாலிட்டின்னு சொல்லிக்கிறானுங்க.
ஓகே.
அது என்னன்னு தெரியல.
ம்.
ஏன்னா டிசம்பர் வரலையும் அந்த ட்ரையல் போகணும்னு சொல்கிறாங்க. இந்த செய்தியை வந்து கேட்கும்போது ஒரு மாதிரி கிடுகிடுத்துது. ஆனால் இதில் இருக்கிற விஷயங்களை நீங்கள் உள்ளார நுழையும் போது இந்த விஷயத்தில் நம்ம நம்ம டேக் அவே நிறைய விஷயங்கள் எடுத்துக்க முடியும். அதனால தான் இந்த விஷயத்தை பற்றி பேச போகிறோம். என்னென்னா, எழுபத்தி ரெண்டு ஆண்கள், எழுபத்தி ரெண்டு ஆண்களுக்கு மேலே வன்புணர்வு செய்யப்பட்டிருக்காங்க ஒரு பெண்மணியை.
ஆமா.
அதுவும் வந்து தன் கணவனே அதுக்கு வந்து பாதை அமைத்து கொடுத்துருக்காங்க.
ம்.
அது என்ன ஏதுன்றதை கொஞ்சம் விரிவாக பேச போகிறோம். அதற்கு முன்பாக இந்த தளத்தை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்கள். ஸோ விரிவான பார்வைக்கு ஸ்டேட் யூனிட். இது நம்ம கூட உருட்டுறதுக்கு வந்திருக்காங்க. ஐ மீன் உருட்டுறதுக்குன்னா செய்தியோட வந்து பகிர்ந்து பேசுவதற்காக வந்திருக்காங்க Kadhaippom Vaa நிகழ்ச்சிக்கு ரொம்ப நாளுக்கு அப்புறம்.
Voice over signing in.
Yes please wait and see. Okay, உலகத்தில் ரொம்ப பெரு
ம்.
ஓகே உலகத்தில் ரொம்ப பெரிய கொடுமையான விஷயம் என்னென்னா,
ஓகே.
நம் நம்மளுக்கு சில விஷயங்கள் பிடிக்கலன்னும் போது அதை வந்து செய்ய செய்யறது. இப்போ உதாரணத்துக்கு ரேப் வந்து அப்படிதான்.
கரெக்ட்.
இப்போ ஒன்று உதாரணத்துக்கு ரேப் வந்து உங்களுக்கு ஒரு மேலுக்கு வந்து என்ஜாயபிள், ஆனால் ஃபீமேலுக்கு வந்து அது ரொம்ப கஷ்டம்.
ம். ம். ஓகே.
அதே மாதிரி ஆணை வந்து ஒரு பெண் வந்து பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், டார்ச்சர் பண்ணுறாங்கன்னா, வல்லவன் படமா, வல்லவன் படம், அந்த படம் மாதிரி வந்து ஃபேட்டல் அட்ராக்ஷன் அந்த மாதிரி நிறைய படங்கள் சொல்லிட்டு போகலாம்.
வல்லவன் தான். ஆமா சார்.
ஸோ அந்த மாதிரி பெண் வந்து டார்ச்சர் பண்ணி ஆண்கள் ஆணுக்கும் பிரச்சனை தான்.
ம்.
இது எல்லாத்த விட இன்னொரு ஸ்பெஷல் ஐட்டம் ஒன்று இருக்குது.
சொல்லுங்க.
அது என்னன்னா, நம்மளுக்கு எதுவுமே நடக்கிற நம்மளுக்கு தெரியவே தெரியாமல் நம்மளுக்கு நடக்கிற ஒரு கொடுமை இருக்குல்ல, அது எல்லாத்த விட பெருங்கொடுமை.
அதுதான். அதே. ம், ம், ம்.
இதுலையாவது ஒரு விக்டிமா வந்து நம்ம வந்து விக்டிமா இருக்கும்போது நம்மளுக்கு யார் நம்மளுக்கு என்ன பண்ணா ஏது பண்ணான்னு ஓரளவு சுயநலம் இருக்கும். அவனுக்கு தண்டனை வாங்கி கொடுக்குறோம், கொடுக்காம போகிறோம், அதெல்லாம் வேற விஷயம். ஒரு கதை, இப்படி ஒரு விஷயம் நமக்கு நடக்குது அப்படின்ற அந்த விஷயம் வந்து மைண்டில் இருக்கும், கண்டுபிடிக்கலாம்.
ஓகே. ம். ஓகே.
சில விஷயங்கள் நம்மளுக்கு கண்டுபிடிக்கவே முடியாது, நம்மளுக்கு தெரியாமல் சில விஷயங்கள் நடக்கும்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இந்த ரேப்பு இந்த விஷயங்களுக்கு வந்து அப்போ வந்து நீங்கள் அதாவது இது எப்படிடா பண்ணுறீங்க? இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு ஹோமோ இப்படி வச்சுக்கோங்க, நீங்கள் ஒரு பஸ்ஸில் போயிட்டுருக்கீங்க, ஒரு ஹோமோ அவனுக்கு வந்து ஆணுங்களை தான் பிடிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ. ஆ.
அவன் வந்து உங்களை ட்ரை பண்ணுறான், உங்களுக்கு எப்படி இருக்கும்? மாதிரி அரு அருவருப்பாக இருக்குமா இல்லையா? இதே தான் பொண்ணுக்கும்.
எஸ்.
ஓகே, அவளுக்கு பிடிக்கலன்னா பிடிக்கல, பிடிக்குதுன்னா பிடிக்குது, அவ்வளோதான். So what is the principle அப்படின்னா, யாரையுமே பிடிக்காம அவங்கள நீங்கள் தொடக்கூடாது.
அவ்வளோதான்.
ஓகே, இதுதான் வந்து பிரின்சிபல், பேசிக் பிரின்சிபல். ஸோ இதை வந்து இது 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 ஒரு கதை. ஆனால் இதில் இதை விட ஒரு ஸ்பெஷல் ஐட்டமான ஒரு கதை வந்து ஒரு பெண்மணிக்கு பிரான்ஸில் நடந்திருக்கு. அது என்ன கதைன்னா, கணவன் மனைவியை போதை மருந்து கொடுத்து, ஆர்எல்ஸ் தூக்க மருந்து கொடுத்து, தூக்கத்திலே வந்து ஒரு நூறு பேருக்கு மேலே வந்து அந்த அம்மாவை காலி பண்ணியிருக்காங்க ஒரு கடந்த பத்து வருஷத்துல.
ஆமா. தூக்கம். ஆமா.
இது ஒரு கதை.
எஸ்.
ஓகே, இது எப்படி சாத்தியம் சொல்லுங்க.
ம். அதாவது என்ன அப்படின்னா, டொமினிக் அப்படிங்கிறது தான் அவருடைய பெயரு.
ஆ
எழுபது வய எழுபத்தோரு வயசு அவருக்கு.
ஆமாம்,
அவங்களோட மனைவிக்கும் இப்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தோரு வயசு.
எழு எழுபத்தோரு வயசு. ஆமாம்,
ஆமா. அவங்களுக்கு எழுபத்தோரு வயசு. நைன்டீன் செவன்டி ஒன்ல ரெண்டு பேரும் வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க. அதன் பிறகு அவங்களுக்கு வந்து மூன்று குழந்தைகள்.
எஸ், ம்,
அவர் வந்து இப்ப நீங்க இன் ஜென்ரலா அவர் வந்து பத்தி பார்க்கும்பொழுது அவர் எப்படி சொல்லுவாங்கன்னா, Very good husband, அவ்வளோ கேரிங்கா ஒய்ஃபை பார்த்துக்குவாரு, அவ்வளோ கேரிங் கிராண்ட் ஃபாதர்.
Good husband. உதாரணத்துக்கு வந்து நிறைய பேர் நிறைய பேர் இருப்பானுங்க. அதாவது எப்படின்னா, ரொம்ப அவன மாதிரி ஒரு தங்கமான, ஏன்னா மாப்பிள்ளை எந்த பழக்கமே இல்லாமல் இருக்காரு, நல்லவன் அவன் ஏமா அப்படின்னா கடைசியில் அது இந்த என்னது வால்டர் வடிவேல் படத்தில் கிளைமேக்ஸ்க்காக தான் அமைதி.
ஆ. அதேதான்.
அவன் வந்து அதிர்ந்து கூட பேச மாட்டாமா, அப்படிப்பட்ட ஆள் அவன்.
ம்.
என்ன மாதிரி ஒரு பையன், ஒரு கெட்ட பழக்கம் கிடையாது, ஒரு தம்மு கிடையாது, ஒரு பாக்கு கிடையாது, சரம் கிடையாது அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு பின்னாடி வந்து நிறைய விஷயங்கள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
எஸ். அதுதான். இவர் என்ன ஏன் குட் ஹஸ்பண்டா தானே இருந்திருக்காரு, வெளிப்புறத்துல ஏதாவது ஒரு வகையா தெரிஞ்சிருக்கும் இல்ல அப்படின்னும் பொழுது இவர் என்ன செஞ்சிருக்காரு அப்படின்னா, அவங்க மனைவிக்கு ரொம்ப நாளா ரொம்ப காலமாவே ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரைக்கும், ரெண்டாயிரத்தி இருபது வரைக்குமே, ஆ, வரைக்குமே என்ன பண்ணியிருக்காருன்னா, ஆமா
ம், இரண்டாயிரத்தி இருபது வரலையும், ஆ இருபது வரலையுமே இருபது வரலையுமே இல்லை, அதை இன்னும் கூட போயிருக்கோம். அதில் பெரிய கொடுமைன்னா அந்த அம்மாவை பார்க்கும்போது நம்மளுக்கே பாவமாக இருக்குது.
உண்மையிலே
சப்போஸ் நடந்து எங்கேயா வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க சைட் அடிக்க மாட்டீங்க, கீழே இருந்து கா அப்படி வராங்க, கை கையில் ஏதோ ஒரு தடியே கிடியே கீழே வந்து டம்னு சாரி மேடம் அப்படிதான் எடுத்து கொடுப்பீங்க. அப்படிதான் அதை கையெடுத்து கும்பிட்ற மாதிரி தான் இருக்காங்க அவங்க பார்க்கறதுக்கே.
கண்டிப்பாக
இந்த அம்மாவை தான் வந்து இவனுங்க எல்லாம் பண்ணியிருக்கானுங்கன்னும் போது தான் எனக்கு ஆச்சரியமா இருக்குது, எனக்கு அதிர்ச்சியாகவே இருக்குது.
உண்மை.
இந்த அதிர்ச்சி என்னால் ஜீரணிக்கவே முடியல ஆக்சுவலி. அந்த அவங்களோட புகைப்படம்லாம் அதை பாருங்க, அதை யோசிச்சு பாருங்க, ரொம்ப கொடுமை இதெல்லாம் ஆக்சுவலி. இதில் என்ன கொடுமை, இவனா சிக்கியிருக்கான் இல்லைன்னு வச்சுக்க, இது இன்னமும் தொடர்ந்து போயிருக்கும், இது இன்னமும் தொடர்ந்து போயிருக்கும்.
இவர் எப்படி கண்டுபிடிச்சாங்க? ஆ
அது மட்டும் கிடையாது, ஏங்க எவனோ ஒருத்தன் சொன்னால் நீங்கள் மாட்டு வந்து நூறு ஐம்பதுன்னு அடிச்சு விடாதீங்க அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். ஆனால் எல்லாத்துக்கும் ஆதாரம் தலைவனே எடுத்து வச்சிருக்கான்.
ஆமா, மூவாயிரத்தி எட்நூறு photos and videos.
இது and Videos இருக்குதான். இது எப்படி மாட்டினான்னு கேளுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல இந்த ஆள் பண்ணி என்ன பண்ணியிருக்கான், இதுக்கு போயிருக்கான், Shopping மாலுக்கு போயிருக்கான்.
Shopping mall.
அங்கே போய் ஏதோ குட்டப்பாவோட ஏதோ போட்டுட்டு ரெண்டு மூணு பொண்ணுங்க போயிருக்குது. இவனுக்கு வந்து ரெண்டு மூணு பசங்களும் ஏதோ இருக்குதுன்னு நினைக்கிறேன்.
ஆமாமா,
மூணு குழந்தைங்க. அதில் வந்து ஒரு பெரிய ஒரு பொ பெரிய பொம்பளை, ரெண்டு பொம்பளைங்க பசங்கன்னு நினைக்கிறேன். I think so.
ரெண்டு பொன் பசங்களா, அதை வந்து இன்னும் டீட்டெயில்டா கொடுக்கல.
டீட்டெயிலாக சொல்ல
பட் வந்து அவருக்கு மூன்று குழந்தைகள், ஒருத்தவங்க வந்து பெரியவங்க. அது என்ன, அது எப்படி தெரிஞ்சதுன்றதையும் சொல்ல.
அந்த அம்மாவுக்கே நாற்பத்தாறு வயசு ஆகுது.
ஆமா, அது என்ன கதைன்றதையும் சொல்றோம்.
அது பெரிய பெரிய பிரச்சனை இல்லை. அப்போ என்ன ஆகுது, இந்த மாதிரி வந்து ஒரு க இது மாதிரி இவன் போயிருக்கான், ஏதோ குட்டு ஸ்கெட்டு போட்டதை இவன் ஃபோட்டோ எடுத்திருக்கான் போல இருக்கு.
ம்
பிடிச்சிட்டாங்க. பிடிச்சா அவனுக்கு அப்பா என்ன பேருன்னா நல்ல தாத்தா, நல்ல கணவர் நல்ல தாத்தா போடா கோத்தான்ற மாதிரி ஆகி போச்சு அது.
கணவர் நல்ல தாத்தா
இல்லை யோசிச்சு பாருங்க, நல்ல கணவர் நல்ல தாத்தான்னு பேர் எடுத்துட்டு வந்துட்டு என்ன பண்ணி வச்சிருக்கான்,
ஃபோட்டோ.
ஆன்லைனில். அதுக்கப்புறம் வந்து இவனை வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க போலீஸ். இந்த மாதிரி ஃபோட்டோ எடுத்துட்டான் அப்படின்னு அரெஸ்ட் பண்ணி என்ன தான் பண்ணி வச்சிருக்கான்னு பார்க்கும்போது அப்படியே நூல் பிடிச்ச மாதிரி போகுது.
ஆமா
ஃபோன்லேயே எவ்வளோ ஆகிட்டே இருந்தா சரி உள்ளார போய் சிஸ்டத்தை நோண்டி பார்ப்போம் அப்படின்னு போகிறாங்க. சிஸ்டத்தில் பார்த்தா ஏகப்பட்ட வீடியோ இருக்குது. பொதுவாக இது யாராவது வாட்ஸ்அப்பில் ஃபார்வர்ட் பண்ணுறது போகிறது வர்றது நல்லதாக இருந்தால் அதை சேவ் பண்ணி வச்சு ஏதாவது பண்ணிட்டு இருக்கிறதுன்றது காலங்காலமாக நிறைய இடத்துல நடக்கிற விஷயம் தான்.
ஆமா,
ஆனால் இங்கே இருக்கிறது தான் அதிர்ச்சி ஆக்சுவலி அவங்களுக்கு எல்லாருமே.
அவங்க ஒய்ஃப்.
அவங்க ஒய்ஃபை ஒரு நூறு பேர்கிட்ட வருகிற மாதிரியான ஃபோட்டோக்கள்.
ஆமா, இது என்ன
இந்த நூறு பேர் ஃபோட்டோக்கள்ன்றதுல யார் யாரெல்லாம் அடங்கும் அப்படின்னா இருபத்தி மூணு வயசுல இருந்து அந்த ஃபோட்டோவில் இருந்தவனுங்க இருபத்தி மூணு வயசுல இருந்தா சரி.
உண்மைங்க.
இல்லை எனக்கு வந்து இது வந்து சொல்கிறப்ப சிரிப்பு வந்துடுது. உண்மையிலே அவங்கள பார்க்கும்போது எனக்கு பரிதாபமாகவும் இருந்தது. அதே நேரத்தில் இந்த அம்மா எப்படிலாம் இவனுங்க அலங்கோலப்படுத்திருக்கானுங்கன்ற ஒரு வருத்தமும் இருந்தது. அது உண்மை. இருபத்தி மூணு வயசுல இருந்து எழுபது வயது வரை கொண்டவர்கள் அனைவருமே இந்த ட்ராப்ல இருக்காங்க. ஐ மீன் ட்ராப்னு சொல்ல முடியாது, இது இந்த படுபாதக செயலை செய்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லலாம்.
எஸ், கரெக்ட்.
அது என்ன மேட்ரு, எப்படி இவங்கெல்லாம் வந்தாங்க அப்படின்றது ஒரு கதை இருக்குது.
ஆ, ஏன்னா இவர் தான் வந்து மயக்க மருந்து, இந்த வந்து ஸ்லீப்பிங் பில், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இவங்களுக்கு கொடுத்துட்றாரு இல்லையா.
சொல்லுவோம்.
ஈவினிங் மீல்ல இவர் எப்பவும் ரெகுலராக வந்து கலந்து கொடுக்குறாரு.
அது குட் ஹஸ்பண்ட் இல்லை.
ஆமா, கலந்து கொடுக்கும்பொழுது என்ன ஆகிடுது அப்படின்னா, இவங்களுக்கு என்ன நடக்குதுன்னே தெரிய மாட்டேங்குது.
ஆமாம்,
இவர் உடனே என்ன பண்றது, ஆன்லைன்ல சேட் ரூம்ல போயிட்டு இந்த மாதிரியான ஒரு ஒருத்தவங்க இருக்காங்க, நீங்க உங்களுடைய செக்ஸுவல் பிளஷர்ஸை வந்து தீர்த்துக்கிறதுக்கு நீங்க வரலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை கொடுத்த உடனே,
பட் அப்படி கொடுத்ததுமே அவங்க வரும்போது அதில் காசு வாங்கினாருன்னா நம்மளுக்கு அந்த டீட்டெயில் தெரியல. பட் ரெண்டு கண்டிஷன் நம்மளுக்கு நல்லா தெரியுது.
ஆமா,
வரும்போது சரக்கு அடிக்கக்கூடாது, சரக்கு அடிச்சுட்டு வரக்கூடாது, தம்மு ரெண்டுமே வந்து இருக்கக்கூடாது.
சரக்கு தம்மு எதுவும் கூட
இது இந்த இந்த கிரைட்டீரியா இருந்தால் நீங்கள் வாங்க அப்படின்னு இருக்காரு.
பர்ஃப்யூம்ஸ் யூஸ் பண்ணக்கூடாது.
ரைட்டு.
இது எதுக்காக பண்ணியிருந்திருக்காருன்னா, ரொம்ப தெளிவான விஷயங்க அவர் பண்ணது.
ஆமாம்,
ஏன்னா அந்த ஸ்மெல்லோ அந்த விஷயங்களோ அவங்களுக்கு தெரியவே கூடாதுங்கிறதுக்காக இதை ஒண்ணு செஞ்சு வைக்கிறார்.
இல்லை ஒன்றும் இல்லை. இப்போ ஒருத்தன் தம் அடிச்சு வந்து மேட்ரு பண்ணுற டைமில் ஏதோ ஸ்மெல்லு இல்லை பர்ஃப்யூமோட ஸ்மெல் அவங்களுக்கு வந்து காலையில் எழுந்திருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, தூக்க கலக்கத்தில் இருக்காங்க, காலையில் எழுந்திருக்காங்கன்னா அவங்களுக்கு நிச்சயமாக அதை வந்து ஃபைண்ட் அவுட் பண்ண முடியும்.
ம்.
நம்ம இந்த ஸ்மெல்லு நம்ம யூஸ் பண்ணாத பர்ஃப்யூம் சிகரெட் இதெல்லாம் எப்படி வந்ததுன்னு அவங்களுக்கு ஒரு டவுட் வரும். அது பெரிய பிரச்சனையாயிருக்கும் வீட்டில். ஆனால் இது இல்லாத அளவுக்கு அவன் பண்ணிக்கிட்டான், பார்த்துக்கிட்டான்.
ஆமா.
எஸ்.
அதேதான். இது எங்க அவங்களுக்கு டவுட் வந்தது அப்படின்னா, எல்லாருமே ஒரு கட்டத்துல என்ன நினைச்சிருந்திருக்காங்க, அம்மாக்கு அல்சைமரு மறந்துருது, அவங்களுக்கு நிறைய விஷயங்கள் மறந்துருது, அவங்க வந்து எப்பவுமே வந்து ஒரு சோர்வாவே இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு மைண்ட் செட்டோட தான் இருந்திருக்காங்க.
ம் ம் இல்லை, சோர்வாக இருக்கிறது அப்படின்றது ஒரு விஷயம் இருக்குது. இப்போ கல்யாணம் ஆகி பார்த்தீங்கன்னா புது மாப்பிள்ளை பொண்ணே பார்த்தீங்கன்னா அது சில நேரத்தில் வெளியே வரும்போது பேய் அரைஞ்ச மாதிரி வரும்.
ம்.
இது என்னென்ன இந்த மாதிரி ஜலபல ஜங்ஷனில் வந்து இது மாதிரி இருக்கிறது சகஜம். அதே மாதிரி டயர்ட்னஸ் டயர்ட்னஸ் இருக்கும். அதே நேரத்தில் இந்த ப்ராஸ்டியூஷன்ஸு இந்த மாதிரியான பெண்கள் எல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கும் இதே மாதிரி ட்ரக்கு நிறையா இருக்கும், சோர்வுகள் அதிகமாகவும் இருக்கும் அவங்க முகத்துலலாம் பயங்கரமாக.
அதேதான்.
நிறைய இடங்கள்ல பேட்டிகள்லாம் கொடுக்குறப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க அந்த இது இருக்கும், அந்த ஃபீல் அவங்களுக்கு அப்படியே இருக்கும்.
ஆமா.
அந்த மாதிரியான ஒரு சிம்டம்ஸ் இவங்களுக்கு இருந்திருக்கு ஆக்சுவலி.
இருந்திருக்கு. இதுல என்ன பண்ணிருக்காங்க, இது ஏன் அவங்களுக்கு இருக்குன்னு இவர் என்ன சொல்லிட்டாரு, பேர பசங்களாம் வேற பாத்துக்கிற, நீ நிறைய வேலை செய்யற, அதனாலதான் உனக்கு அப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி அப்பப்ப வந்து போய் டாக்டர் கிட்ட கூட்டு போய் வைட்டமின் டேப்லெட் இந்த மாதிரியான விஷயங்களை பண்ணியிருக்காரு.
ம் பண்ணியிருக்காரு.
சரி, இது எப்பதான் இவங்களுக்கு தெரிஞ்சுதுங்க அப்படின்னா, இவங்களுக்கும் வந்து டவுட் வர ஆரம்பிச்சதே எப்பன்னா, ஒரு நாள் நைட்டு தூங்கி இருந்திருக்காங்க. திருப்பி எழுந்திருச்சிருக்கும் பொழுது பார்த்தா அவங்களோட ஹேர் ஸ்டைலே வேற மாதிரி இருந்திருக்கு.
ம்
அப்பதான் வந்து இந்த ஒரு ஒரு படத்துல ஒரு பொண்ணு வந்து ஞாயிற்றுக்கிழமை ஏதோ ஒரு நாளே இல்லாத மாதிரி இருப்பா, திங்கக்கிழமை வந்துடும் ஒக்கரோஜு.
அணுக்கு அணுக்கு குண்டு ஒக்கரோஜு.
அந்த மாதிரி இவங்க போயிட்டு எப்படி ஹேர் ஸ்டைல் மாறுச்சுன்னு சொல்லிட்டு ஹேர் ட்ரெஸ்ஸர்கிட்ட போனா ஹேர் ட்ரெஸ்ஸர் என்ன சொல்லியிருக்கு, நீ தான் முந்தானேத்து இங்க வந்தியேமா அப்படின்னு சொல்லியிருக்கு.
ம் ம்
இவங்களுக்கு முந்தானேத்து வந்ததும் தெரியல, ஹேர் கட் பண்ணதும் தெரியல, அப்படி என்ன தனக்கு ஒரு வியாதி அப்படிங்கறது தான் அவங்களால வந்து அக்செப்ட் பண்ண முடியல.
அவங்களுக்கு ஒரு பெரிய டவுட் வந்திருக்கு. அப்போ அவங்க நான் தனியாக வந்தேன் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இல்லை இல்லை, எப்பயுமே அவங்க புருஷன் தான் புருஷன் தான் கூட வருவார் அப்படி.
ம். அதேதான்.
அப்போதான் இந்த அம்மாவுக்கு தெரிஞ்சிருக்கு நம்ம ஏதோ ஒரு விஷயத்துல மாற்றம் என்னோ ஒன்று நடக்குது, ஆனால் என்னன்னு தெரியல அப்படின்றது தான்.
ஆமா.
ஏன்னா இவன் வந்து குட் டாக்டர் மாதிரி இவன் குட் ஹஸ்பண்ட் வேற.
அதேதான்.
ஸோ அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் போகும்போது இங்கே இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி வரும், சார் முன்னுக்கு பின் முரணாக இருக்குது, இது எந்த ஹஸ்பண்டாவது செய்வாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி உங்களுக்கு வரும். இந்த எந்த ஹஸ்பண்டாவது செய்வாங்களா அப்படின்னும் போது எங்கே அந்த அந்த கோபம், எங்கே அந்த தாட் ப்ராசஸ்லாம் மாறும் அப்படின்ற விஷயத்துக்கு சொல்கிறேன்.
ம்.
நான் உனக்கு கா தாலி கட்டின புருஷன், என் கூட சிரித்து பேச மாட்டேன், என் கூட படத்துக்கு வர மாட்டேன், என் கூட பப்புக்கு வர மாட்டேன், என் கூட என் ரிலேஷன் வீட்டுக்கு வர மாட்டேன்.
ம்.
ஆனால் நீ தனியாக உன் ஃப்ரெண்ட்ஸ் கூட போகிற, ஃப்ரெண்ட்ஸ் கூட பப்புக்கு போகிற, ஃப்ரெண்ட்ஸு கூட டூருக்கு போகிற, ஃப்ரெண்ட்ஸு கூட படத்துக்கு போகிற, ம் சரி என் கூட வா மேட்டர் பண்ண அப்படின்னு புருஷன்காரன் கூப்பிட்றான்னு வச்சுக்கோங்க.
ஆமா. ம், ம், ம். ஆ.
அதுக்கு நீ வரமாட்டேன்ற.
எஸ்.
இப்போ இது என்ன ஆகும்னா, ஓ என்கிட்ட உனக்கு கசக்குது அப்படியா, ஏன்னா இவர் தான் குட் ஹஸ்பண்ட் ஆச்சே.
ம்.
ஸோ அப்படி இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, நான் கூப்பிடும் போது எதுக்கும் வரல. இப்போ எனக்கு ஒரு குலோப் ஜாமுன் செஞ்சு கொடுத்தா எனக்கு செய்யறது இல்லை.
ம்.
வீட்டில் யாராவது உங்கள் அப்பா அம்மா வந்தாங்கன்னா உடனே செஞ்சு டக டகன்னு ஓடி போய் செஞ்சு கொடுக்குறது.
எஸ்.
மாவுனாலும் கார் வாங்கி கார் எடுத்துன்னு போய் மாவுக்கு ச சக்கரை கக்கரெல்லாம் வாங்கிட்டு வந்து செய்கிற மாதிரியான ஒரு பாடும்போது அப்போ நான் என்ன இழிச்சு வாங்கினா? அதாவது எல்லாத்துக்கும் ஒரு கதை ஒன்று இருக்குது. ஏன் ஏன் வரலன்னா நீங்கள் ஆயிரம் காரணம் கேட்கலாம், ஆனால் அந்த காரணம் உனக்கே தெரியும்.
அதேதான்.
அவன் ஏன் வரல அப்படின்றதுக்கான காரணம் எது வேணாலும் தெரியும், உனக்கே தெரியும். ஆனால் நீ என்ன வேலை பண்ணியிருக்கேன்னு அவளுக்கு மட்டும்தான் தெரியும். Okay, whatever it is. அது வாய்நாத்தத்துலேருந்து எவ்வளோ விஷயங்கள் சொல்லிட்டு போகலாம். தாலி கட்டுறதுனாலே உங்களோட அவள் படணும்னு அவசியம் கிடையாது. ஓகே, இது ஒரு பாயிண்ட். இப்போ என்ன ஆகுது, இவனுக்கு என்ன தோணுதுன்னா, நான் கூப்பிட்டு செய்யலைல்ல, நான் கூப்பிட்டு வரல, நான் கூ என்ன நீ நிராகரிக்கிறல, ஆனால் இதே வேற ஒரு ஆம்பளைங்கன்னும் போது நீ வந்து சிரிச்சு சிரிச்சு இழிச்சு இழிச்சு பேசுகிற, அவங்க கூட சரக்கு அடிக்கிற, சரக்கு அடிச்சுட்டு அவங்க கூட வந்து பப்பில் ஆடுற, அவங்க கூட போகிற, அவங்க கூட பைக்கில் சுற்றுற, அவங்க கூட காரில் போகிற, எல்லா மயிரும் பிடுங்குற, ஆனால் ஏன் கூட வரலையா?
ம். ம்.
இப்போ இது பழி வாங்குறன்றதுக்கான லீடு இங்கேருந்து ஆரம்பிக்குதுன்றதாக சொல்கிறேன்.
ஆமா. ஆனா சைக்காலஜிக்கலா அவர்கிட்ட என்ன டெர்ம் சொல்றாங்க. டாக்டர்ஸ் என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, ஒண்ணு அவருக்கு ஸ்பிளிட் பர்சனாலிட்டிங்க.
ம்
மார்னிங் அவர் வந்து குட் ஹஸ்பண்ட், குட் கிராண்ட் ஃபாதரா இருக்கார்.
ம்
நைட் ஆனா இந்த மாதிரி மாறிடுறாரு. இன்னும் ஒரு விஷயமும் அவங்களுக்கு என்ன சொல்றாங்கன்னா, அவருக்கான அ ஒரு ஒரு செக்ஷுவல் அர்ஜ வந்து தீர்த்துக்க முடியல அப்படிங்கிற போதும், தன்னுடைய பார்ட்னர் வேற ஒருத்தரோட இருக்கிறத பார்க்கறதை ரசிக்கிறதுக்கு மாரியான இந்த இரண்டு டெர்ம்ஸ் ஒண்ணு சொல்றாங்க.
இல்லை, அது எப்படின்னா தான் அதில் ஒரு இடத்துல ஒரு வரி வந்தது. சரக்கில் இருக்கும்போது அவங்க போய் ஆப்போசிட் பா பால் ஆப்போசிட் மே மேல்கிட்ட போய், ஐ மீன் ஆப்போசிட் எப்படா சொல்றது, ஆ ஆப்போஸ் ஆப்போசிட் ஜெண்டர் கிட்ட அவங்க நடந்துக்கிற விதம்னு ஒன்று இருக்குல்ல.
ஆ. Gender sir. ஆ.
இவர்கிட்ட வந்து ஹாய்னு சொல்றதுக்கே யோசிக்கிறப்ப இன்னொருத்தங்கிட்ட போய் ஹாய் ஸ்வீட்டி பியூட்டின்னு கியூட்டின்னு ஏதாவது பேசி ஏதாவது மேலே விழுந்து இது வந்து கிஸ் பண்ணுறதோ ஏதோ ஒன்று நடந்திருக்கலாம்.
ம்.
அதை பார்க்கும்போது அதனுடைய ஓ நீ என்ன கிட்ட இல்லை அவங்ககிட்ட நீ போய் இதெல்லாம் பண்ணுறல, இரு தோ இரு, இப்போ அவனே அப்படி பண்ணா நீ என்னெல்லாம் பண்ணுவ, நீ அதை எப்படிலாம் நீ எதிர்கொள்றன்னு பார்க்குறன்ற ஒரு அந்த என்னது கிருவித்தனத்தினுடைய உச்சமாக தான் இது வந்திருக்கும்.
ஆமா. அதுதான்.
அதுக்கு இவங்க பேர் ஒன்று வச்சுக்கிட்டாங்க. இப்போ ஒரு பத்து பாஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஸ்ட்ரெஸ்ன்னு ஒரு வார்த்தை உங்களுக்கு ஏதாவது தெரியுமா?
ஆ சொல்லுங்க.
இருந்திருக்கும். அதுக்கெல்லாம் இப்போ டேர்ம் வந்துடுச்சுன்றேன்.
அவ்வளோதான்.
எல்லா எல்லா காலகட்டத்திலையும் எல்லா மன உளைச்சல்லேருந்து பிரச்சனைகள்லேருந்து பஸ்ட் அவுட்லேருந்து what ever it is, அதுக்கு எல்லாத்துக்கும் நேம் வந்து போச்சுன்னு சொல்ல வரேன்.
ம். கண்டிப்பா.
ஸோ இதில் வந்து என்னென்னா, இதுக்குள்ள இதில் வந்து அண்ணன் ஒருத்தன் இருக்கான் போல இருக்குது. இந்த பேர் இது ஜே என்னது ஜேக்கல்.
ஆமா. ஜேக்கல் அண்ட் ஹைடேங்கிறவர் அவர் வந்து இந்த மாரியான ஆள் கிடையாது. அவர் வந்து ஒரு டாக்டர் ஆக்சுவலா ஜேக்கல் அப்படிங்கிறவரு.
ம்
அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, அவர் டாக்டர், வெரி குட் டாக்டர். ஆனா ஹைடே அப்படிங்கிற ஒரு ஸ்பிளிட் பர்சனாலிட்டியா தன்னை தானே வந்து உருவம் மாற்றி, சயின்ஸ்ல என்னெல்லாம் மெடிக்கல்ல என்ன மாரியான ஏதாவது புதுமையா பண்ணணும், வேற ஏதாவது விஷயத்த கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிற மாரி அதுல பயங்கரமா விளையாடிருக்காரு அவரு.
ம் ஆமாம்.
அத விளையாடுனதுக்கு அப்புறம் அவர போலீஸ் புடிச்சதுக்கு அப்புறம் அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, இது என்னோட ஸ்பிளிட் பர்சனாலிட்டி அப்படின்னு சொல்லிட்டு அத ப்ரூவ் பண்ண காரணத்தினால அவர ஒண்ணுமே பண்ண முடியாம போயிட்டாங்க. அது ஒரு பெரிய கேஸ்.
ஓ அதை தான் அது மாதிரி தான் இந்த குட் டாக்டர், அந்த குட் டாக்டர் வந்து ரெண்டு வேஷம் போட்ட மாதிரி இதில் வந்து குட் ஹஸ்பண்ட் ரெண்டு வேஷம் போட்டு வச்சிருக்கான் அப்படின்றத மாட்டேன்.
அவர் அ- அவர்
இதில் என்ன கொடுமை அப்படின்னா, இந்த நூறு பேர் வீடியோ வச்சுருந்தாங்கல்ல, இதில் ஏறக்குறைய ஒரு ஐம்பத்தி ஏழு பேர்கிட்ட ஐடென்டிஃபை பண்ணிட்டாங்களாம்.
எஸ். ஆமா. எஸ்.
இன்னும் முப்பத்தேழு பேர் வந்து என்னன்னு தெரியல. வந்தானுக்கு வந்தானா, போனானுக்கு போனானா, இல்லை ஊரில் வந்தப்ப அப்படியே வந்துட்டு நைட்டு தங்கிட்டு கிளம்பிட்டானான்னு தெரியலன்னு வச்சுக்கோங்களேன்.
ஏன்னா அதுல காரணம் இருக்கு ஜாக்கி. அதுல நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா ட்ரக் டிரைவர்ஸ் இருந்திருக்காங்க, அதுலயே வந்து கவுன்சில்ல இருந்தவங்க, நர்ஸா இருக்கிறவங்க, அந்த மாதிரி நிறைய பேர் இருந்ததற்காக
Yes, police officers, student, whatever it is, எல்லா கிரேட்லேயும் ஆளுங்க உள்ளார போய் வந்திருக்காங்க.
எல்லா இருந்திருக்காங்க. சரி,
எல்லாரும் ஃபோட்டோ வேற இருக்குது.
இது என்னன்னா இவர் வீடியோ எடுத்தது அவங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. அது ஒண்ணு. இன்னொன்னு ஒண்ணு, எல்லாருக்குமே இருக்கிற ஒரு டார்க் சைடை ரிவீல் பண்றதுக்கான இடமா அது வரும்பொழுது அது ஒரு ஒரு அந்த ஒரு விஷயத்தை தான் எல்லாருமே ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க.
அவ்வளோதான். அதில் என்னன்னா இதில் என்னன்னா அந்த பொம்பளைக்கு தெரியாதுன்றது.
இது
அப்போ தெரியலன்னும் போது என்ன சொல்லியிருப்பான் இவன், ஏதாவது கன்வின்ஸ் பண்ணியிருப்பான்.
ஆ
அவளுக்கு வந்து அதெல்லாம் தெரியாது, ஆனால் she need it ஏதோ ஒன்று சொல்லுவான். அந்த நேரத்துக்கு போயிட்டு வந்து அங்கே யோசிக்கிறதெல்லாம் இல்லாமல் உள்ளார போனோம்னா நீங்கள் எல்லாம் மாட்டிட்டு இருக்கான்.
ஆமா
அதுதான் அங்கே சொல்ல வர்றது என்னன்னா, அந்த நேரத்தை நீங்கள் மா போயிட்டீங்கல்ல, இப்போ எல்லா ஃபோட்டோவோட ஆயிடுச்சு. இப்போ என்னன்னா இதில் ஒரு டேக்அவே ஒரு விஷயம் இருக்குது. இப்போ இந்த எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணியாச்சு. இப்போ கோர்ட் என்ன சொல்லுதுன்னா, உங்களை நான் தனிப்பட்ட விதமாக உங்களை விசாரிக்கிறேன், உங்கள் பேர் ரிவீல்லாம் ஆகாது அப்படின்னு க்ளோஸ் ரூமில் பண்ணுறேன்னும் போது அதுக்கு அந்த லேடி என்ன சொல்லியிருக்காங்க, பேர் என்ன என்னது
ஆ க்ளோஸ்டு ரூம். அவங்க பேர் வந்து கொஞ்சம் மேலே போங்களேன், ஏன்னா ப்ரொனவுன்சியேஷன் ரொம்ப கரெக்ட். அவர் பேர் டாமினிக்கு.
ம்
அவங்கள வந்து மிஸ் பெலிகாட் அப்படின்னு தான் சொல்றாங்க.
ஆமாம், அவங்க வந்து கி கிசிலே ஜிசிலே ஜிசிலே குசிலே அது மாதிரி ஏதோ ஒன்று பாருங்க.
அவங்களுடைய அது ஜென் ஜென்னல்ல ஆமா
இதான்
அவங்க பேர் வந்து ஜிசெல் gisele பெலிகாட்டு.
ஜிசேல், ஆ ஜிஐஎஸ்இஎல்இ gisele pelicot அப்படின்றது தான் அவங்க ஜிசேல் அவங்க பேர்.
ஆமா,
ஓகே, இதில் என்ன காமெடின்னா, இந்த குற்ற வழக்குகள் நிரூபிக்கப்பட்டால் எழுபத்தோரு வயசு பேர் அவன் பேர்னா பிலிகாட் பெலிகாட் இருக்கான்ல, அவன் வந்து இருபது வருஷத்துக்கு உள்ளார இருப்பான்.
பெலிகாட் வந்து எஸ்
இது ஒன்று. இதில் பெரிய துர்பாக்கியமான துயரகரமான ஒரு சம்பவம் என்னன்னா, இவங்க பசங்க இருக்குல்ல, அது ரெண்டு பொம்பளை பிள்ளைங்களாம் என்னன்னு தெரியல.
ம்
ஏன்னா அதில் ஒரு லே ஒரு பொண்ணு பெரிய பொண்ணுடைய இது வந்து ஃபோட்டோ வெளியாயிருக்கு. அந்த பொண்ணையும் வந்து என்ன பண்ணியிருக்கான்னா, அதாவது அவங்க கூட செக்ஷுவல் வச்சுக்க முடியாது, பட் நியூடிட்டி ஃபோட்டோஸ்லாம் இவன் எடுத்து வச்சிருக்கான்.
ஆ
போலீஸ் வந்து கேட்டிருக்கு, என்னடா பெரிய பொண்ணு சின்ன பொண்ணை ஃபோட்டோ எடுத்து வச்சிருக்கேடா அப்படின்னு கேட்கும்போது அதில் வந்து ரெண்டு மூணு பசங்க மாட்டியிருக்கானுங்க அந்த பொண்ணுங்க கூட.
ம்
அந்த பொண்ணுங்க அந்த பொண்ணுங்களுக்கு இதே மாதிரி ட்ரக்கு கொடுத்துருக்கான்றது தான். கொடுத்தாங்கன்னா தூங்குறாங்களா என்னன்னு தெரியல,
இல்ல, பொண்ணு வந்து இப்ப வந்து சொல்லியிருக்காங்க எங்களையும் ட்ரக் ட்ரக்னா இவங்க பொறுத்த வரைக்கும் ஒன்று ஸ்லீப்பிங் பில்ஸ் இல்லை வந்து அந்த ஆன்சைட்டி பில்ஸ் மாதிரி கொடுத்து அந்த பசங்களுக்கும்
ஏதோ சம்திங், அதாவது அவங்களுடைய உணர்வுகளே இல்லாத மாதிரி. இப்போ என்னன்னா அதில் என்னன்னா, அவன் அந்த இடத்துல என்னன்னா செக்ஸ் வச்சுக்கூடாது, பொண்ணுங்களுக்கு மட்டும் இந்த ஆஃபர் போல இருக்கு அவன் கொடுத்துருக்கான்.
ஆமா
என் பொண்ணுங்க கூட செக்ஸ் வச்சுக்கூடாது, படுத்துக்கோ, ஃபோட்டோ எடுத்துக்கலாம், ஏதாவது பண்ணிக்கலாம், ஆனால் செக்ஸ் வச்சுக்கூடாதுன்ற மாதிரியான ஒரு விஷயமா அவன் பண்ணியிருக்கான்றதும் பெரிய பொண்ணு கூட இப்போ கேஸுக்கு வந்திருக்குது ஆக்சுவலி. இது ஒன்று.
ஆமா, கேஸ் போட்டிருக்காங்க.
இப்போ என்ன இப்போ என்ன what is the conclusion, what is the take அவேன்னு ஒன்று இருக்குல்ல, டேக் அவே தான் அதில் ரொம்ப முக்கியமான விஷயம்.
அதுதான் அங்க மேட்டர்.
அறைகள் சூழப்பட்ட இடத்துல உங்களுக்கான விஷயத்தை பேசுகிறோம் அப்படின்னு ஜட்ஜு சொல்கிறாங்க.
ம்.
அதுக்கு அந்த அம்மா சொல்லுது, யார் ஜெசிலி சொல்லுது, எனக்கு தெரியாமல் நடந்தது ஒன்று, இந்த விஷயத்தை வெளிப்படையாக நீங்கள் பண்ணணும், அப்பதான் யார் யாரெல்லாம் மாட்டினா அவன் நான் ஏன் கூனி குறுக்கணும், நான் ஏன் கூனி குறுக்கணும், எனக்கு இதுக்கு சம்மந்தமே கிடையாது.
ம். அப்பதான் ம்.
ஆனால் அசிங்கப்பட வேண்டியது அவன், நான் எனக்கு இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்குன்றத எல்லாம், ஏன்னா குட் ஹஸ்பண்ட்னும் போது எல்லா இடத்துக்கும் ஒரு ஒரு டென் பர்சன்டாவது ஒரு ம ஒரு இதை வந்து ஒரு டவுட்டை வைங்கன்றதுக்கு தான் அது.
அதேதான். இது இன்னொரு ஒரு விஷயமா அவங்க பண்ணதுல ஒரு இன்னொரு ஒரு விஷயம் ஜாக்கி, அவங்க அந்த ஐம்பது பேருடைய போட்டோவும் கண்டிப்பா வெளியிடப்படும்.
ம் ஆமாம்,
என்னுடைய கேஸ் ஓப்பனா தான் இருக்கணும், மக்களுக்கு என்னோட ஈச் ஆஃப் the கேஸோட மூமெண்ட் வந்து தெரியணும் அப்படின்றதான் அவங்க வந்து சொல்லியிருக்காங்க.
எத்தனை பேர் வீட்டில் பிரளயம் நடக்க போகுது, எவ்வளோ டிவோர்ஸ் ஆக போகுதுன்றது கதெல்லாம் தெரியாது. இதில் என்னென்னா எந்த பொம்பளையாலையுமே ஏற்றுக்க முடியாதது வந்து என்னென்னா, ஒருத்தர் சுயநினைவே இல்லாதப்ப, அதாவது இறந்து போன பிணத்து பிணத்துடன் உடலுறவு செய்வதற்கு சமம் தான் இந்த விஷயம் ஆக்சுவலி.
ஆ.
அப்படிதான் அந்த மாதிரி வந்து பண்ணியிருக்கானுங்க அப்படின்றது தான் இங்கே மேட்ரு. அதனால் இதில் what is the டேக்அவேனா, ஓப்பனப்பாக பண்ணு, எனக்கு இது சம்மந்தம் இல்லை, சம்மந்தப்பட்ட அத்தனை பேர் வெளியே வரட்டும், இது ஒன்று. ரெண்டாவது, நாமும் நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்குற எல்லா விஷயமும் இதுதான். ஒரு விஷயம் ஒன்று நடந்ததுன்னா, நீ இந்த ட்ரெஸ்ஸு போட்டதுனால தான் இப்படி ஆயிடுச்சு, நீ அதை பண்ணதுனால தான் இப்படி ஆயிடுச்சு அப்படிலாம் சொல்லாமல், உனக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை, உன் உடம்ப யாரோ ஒருத்தன் மிஸ்யூஸ் பண்ணியிருக்கான், அதுக்கு அவன் தான் அசிங்கப்படணும், நீ அசிங்கப்படக்கூடாதுன்னு சொல்லி வளர்க்கப்படணும்.
ஆ.
வீட்டில் இருக்கிற எல்லா பொம்பளை குழந்தைங்களுக்கும் நான் சொல்லி கொடுக்குற விஷயம் இதுதான். நீ ஒன்னால் இதை, உனக்கு அது அசிங்கம் கிடையாது, உன்னை மீறி உன்னை பலவந்தப்படுத்தி பண்ணாம்பித்தியா ஒருத்தவன், அவன் தான் அதுக்கு அசிங்கப்படணும்.
எஸ். ம்.
அதனால் வந்து நீ போய் உயிரை மாய்த்திக்கிறதோ, இல்லை வந்து ரெஸ்ட்லெஸ்ஸாக இருக்கிறதோ, அதை நினச்சி அழறதோ, அதை நினச்சி ஃபீல் பண்ணுறதோ, டிப்ரெஷனுக்கு போகிறதோ, இது உன்னுடைய தவறே இல்லை, இது உன்னுடைய தவறே இல்லை, அந்த புறம்போக்கூடிய தவறு அப்படின்னு திரும்ப திரும்ப சொல்லி சொல்லி வளர்க்கப்படும் போது, சப்போஸ் இப்படி ஒரு விஷயம் உங்கள் பொண்ணுக்கே நடந்தாலும் அதிலிருந்து மிக எளிதாக வெளிவந்து விடுவாள்.
டிப்ரெஷன். எஸ்.
இதுதான் இங்கே இந்த விஷயத்தில் சொல்கிற ஒரு விஷயம். ஸோ இப்போ சொல்லலாம், எழுபத்தொரு வயசுங்க, அவங்க வந்து சொல்லிட்டு போயிடுவாங்க அப்படின்ட்டு.
ம்.
இந்த உலகத்தில் நம்ம பேரை காப்பாற்றிக்கிறதா எல்லா விஷயமும் எல்லாம் பண்ணிட்டு இருக்கானுங்க.
இல்லைங்க, எழுபத்தோரு வயசு அம்மா இவ்வளோ தைரியமா இந்த விஷயத்த வர்றதுனால தான் நாற்பத்தாறு வயசு இருக்கிற அடுத்த அந்த பொண்ணு வந்து தைரியமா வந்து சொல்லுது, எங்க அப்பா எனக்கும் இதை செஞ்சிருக்காரு அப்படிங்கிற ஒரு விஷயத்த எடுத்துட்டு வராங்க.
பொண்ணு தைரியமாக சொல்லுது. எஸ், ம் ஓகே,
ஸோ அப்ப அவங்க பண்ணும்பொழுது மட்டும்தான் அது ஓப்பன் அப்பா வந்து பேசும்பொழுது அவங்கள்ட்ட இருக்கிற ரெண்டு கான்ஃபிடன்ஸ், அதான் ஜாக்கி சொன்ன மாதிரி, நான் காரணம் கிடையாதுங்க, இதுக்கும் எனக்கும் சம்மந்தமே கிடையாது, நான் வந்து எப்படியெல்லாம் வந்து ஒரு ஒரு பொருளா வந்து யூஸ் பண்ணப்பட்டிருக்கேன் அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமே தெரியணும்.
ம் ஆ
அப்படி தெரியும் பொழுதுதான் தனக்கு இப்ப ஒண்ணும் இல்லை, இந்த மாதிரி யாரோ ஒருத்தருக்கு எங்கேயோ நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கும் இதே மாதிரியே டயர்ட்னஸ் உனக்கு, அதனால வந்து வைட்டமின் டேப்லெட் வந்து வாங்கி கொடுத்துட்டு இருந்தா உங்களுக்கு என்ன தெரியும் தெரியும் அது கண்மூடித்தனமான ஒரு ஒரு ட்ரஸ்ட்டை வந்து அதை எப்படிலாம் யூட்டிலைஸ் பண்றாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து வெளிவருது இல்லையா?
ம் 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 எஸ் ம் எஸ் எஸ் எக்ஸாக்ட்லி
அதுதான் அது வந்து பிரான்ஸ் நகரத்தையே ரொம்ப வந்து உலுக்கிருக்கு இந்த விஷயம் அப்படிங்கிறது தான்.
உழுக்கிருக்கு. அதான் அந்த detective have listed total ninety two rapes.
Ah ninety two rapes.
Okay, ஆமாம், அதில் வந்து committed by seventy two men, அதாவது எழுபத்தி ரெண்டு, அதில் வந்து ஃபிஃப்டி ஒன் வந்து So far been identified.
ஆ Identified.
ஐம்பத்தி ஒரு பேரை கண்டுபிடிச்சாச்சு. எழுபத்தி ரெண்டு பேர் வந்து எழுபத்தி ரெண்டு ஐம்பத்தோரு பேரை வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்றது தான்.
ம்.
இன்னும் அதான் இந்த ட்ரக் டிரைவரெல்லாம் போயிருக்கும் போது இது நிறைய, அதாவது பத்து வருஷ கதை அப்படின்னும் போது அவங்களோட முக அமைப்புல நிறைய பேர் மாறி இருக்கலாம். ஸோ அதெல்லாம் என்ன ஏது அப்படின்றதையும் சொல்கிறாங்க.
எஸ்.
அதில் வந்து அதான் இதில் யார் யாரெல்லாம்னா சிவில் சர்வெண்ட்ஸு, ஆம்புலன்ஸ் ஒர்க்கர்ஸு, இது soldiers, prison guards, nurses, journalist, municipal councillors and truck drivers, இந்த மாதிரி ஆளுங்க எல்லாமே இதில் வந்திருக்கிறாங்க அப்படின்றது தான் எங்கள் மேட்ரு.
Prison guards.
இதில் அந்த அம் இப்போ யோசிச்சு பாருங்க, இந்த ட்ரக் மட்டும் அந்த அம்மாவுக்கு இல்லைன்னா இன்னும் கூட இளமையாக இருந்திருப்பாங்க மேபி.
உண்மையிலே.
நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அதுவும் இதில் ஒரு பெரிய ஒரு காரணம், வைட்டல் ரோல்னு வச்சுக்கோங்களேன். ஸோ எனிவே அதுதான் இந்த ட்ரஸ்ட்டு வந்து எங்கே எப்படி இருக்குன்றதெல்லாம் சொல்லவே முடியாது. அவன் வந்து யோசிச்சு பாருங்க, அந்த மாலில் அவன் ஃபோட்டோ எடுத்தனால தான் மாட்டி டக்கு டக்குன்னு எல்லாம் இது பண்ணி ட்ராவல் பண்ணி வந்து இந்த மாதிரி வந்து நிற்கிதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ.
ஸோ எனிவே இது வந்து ஒரு இந்த ஒரு பாடமாக இருக்கணும் அப்படின்றதுக்கும் மிக முக்கியமாக பெண் குழந்தைகளுக்கு சொல்லப்பட வேண்டியது உன்னுடைய தவறு இது இல்லை.
அவ்வளோதான்.
What ever it is, இவ தனியாக போய் நடந்தாலோ இல்லை வந்து லவ் பண்ணியோ ஒருத்தன் ஏமாத்திட்டே போனாலும் சரிதான், அது உன்னுடைய தவறு இல்லை.
அது உன்னோட மிஸ்டேக் இல்ல.
அது இன்னொருத்தன் எவனோ ஒருத்தன் வந்து இந்த மாதிரி வந்து காஜி பிடிச்சோம் இந்த மாதிரி பண்ணிட்டு போயிட்டான், so you are not responsible for this அப்படின்றத சொல்லி வளர்க்கணும். ஏன்னா தொண்ணூறு வரை நமக்கு வளர்க்கப்பட்ட சமூகம் எப்படின்னா, அதாவது கற்பழிச்சுனே கல்யாணம் பண்ணிக்கணும், ம் கற்ப கற்பழிச்சுனே கல்யாணம் பண்ணிக்கணும், அவங்ககிட்டே கிடக்கணும், கடைசி வரலையும் இப்படியே கிடக்கணுன்றது தான் சொல்லி சொல்லி வளர்க்கப்பட்டது.
ஆமா.
அதே மாதிரி அதை வந்து காட்சிப்படுத்துகிற விதம் எப்படின்னா, இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா உடனே தற்கொலை பண்ணிக்கணும்.
இன்னொன்னு விக்டிமே விக்டிமைஸ் பண்ணிடுறது.
ஆமாம், அவங்களே திரும்ப திரும்ப சொல்லி சொல்லி தான் வளர்க்கப்பட்டது. அந்த தவறை நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு பண்ணாதீங்க அப்படின்னு சொல்கிறது தான் இந்த நிகழ்ச்சியுடைய நோக்கம். Right?
Yes.
So whatever it is. வேற என்ன மீண்டும்
வேறொரு எபிசோட்ல கண்டிப்பாக சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது
உங்கள் கருத்துக்கள் எதாக இருந்தாலும் அதை பின்னோட தெரியப்படுத்துங்க. இதில் எனக்கு ப்ளஸ் பாயிண்ட் மைனஸ் பாயிண்ட் அதெல்லாம் முக்கியமாக நீங்கள் சொல்லணும்.
ஆ கண்டிப்பாக.
அது ரொம்ப முக்கியமான விஷயம். அதுதான் இங்கே இந்த நிகழ்ச்சியை அடுத்த கட்டத்துக்கு எடுப்போம். மீண்டும் வேறு எபிசோட் உங்களை நாங்கள் சந்திக்கிறோம். நன்றி கூடிய உங்களுக்கு ஜாக்கி சேகர் மற்றும்.
Voice over signing off.
I don't ever slow up, no I don't take shit. I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll always show up and make a statement. I don't ever slow up, no I don't take shit. I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll always show up and make a statement.